Called a blueprint of life and
எடுக்கல.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. அலைவரிசை சரியா எடுக்குதுன்னு பார்த்தேன்.
ஆ, சரிங்க.
4 மணி நேரம் 5 மணி நேரம் தூங்கினா, 4லேருந்து 5 மணி நேரம் அவ்வளோதான்.
எனக்கு கூட சரியா.
4 மணி நேரம் ஒழுங்கா தூங்கினா சரி.
ம். நமக்கு காலையில நேரம் தான் நல்லா ம்.
தூங்கு தூங்கு.
ம்.
அலைவரிசை சுமாராக தான் இருக்கு. ம்.
ம்.
ஆமா, சரியா வர மாட்டேங்குது.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்பதை நேற்று நம்ம பேசும் பொழுது உணவு பழக்கத்தினால் என்னென்ன ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி நேற்று பேசணும். இந்த உணவு பழக்கத்தை நாம் தொடர்ந்து நம்ம பேசிட்டு வர்றோம்.
ம்.
இந்த உணவு பழக்க நன்மைகள், அதனால் அதாவது 3000 ஆண்டுக்கு முன்னாடி இருந்த காலத்தால் வென்ற நூல்கள் தான்.
ஆ.
இப்போ இடையில வந்த நூல்கள் எதையும் ஆதாரம் காட்டுறதில்ல. காலத்தால் வென்ற நூல்கள் திருக்குறள், அடிப்படை திருமந்திரம், இதில் ஏற்பட்ட அந்த அவர்கள் செய்த முனிவர்கள், இவர்கள் என்ன செய்தார்கள், இதுதான் உண்மையா இருக்கு. இடையில வந்து அது போல் உற்சாகிகள் இப்ப இங்க இருக்கிறாங்க பாருங்க. இப்ப 2000 வருஷம் நம்ம கிட்ட சொல்லிக் கொடுக்குற அத்தனை பேர் வெறும் உற்சாகிகள். பேரு எந்த வகையான கொள்கை கோட்பாடு எந்த ஆராய்ச்சியும் இல்லாம அவனுக்கு தெரிஞ்சதை வச்சு கதை விட்டுட்டு இருக்கானுங்க.
ம். ம்.
சரிங்களா? ஆக உண்மையாலுமே யோகிகள்லாம் யாரு, அவங்கள பத்தி ஆராய்ச்சி பண்ணாம இடையில வந்த உற்சாகிகள் இருக்கான் பாருங்க, அந்த உற்சாகிகள் சொல்றதை வச்சு பேசிக்கிட்டு கடைசியில எல்லாருமே தன்னுடைய நோயை கூட அடிப்படை நோயற்ற வாழ்வு என்னன்னு என்ன, நோயினா என்ன, ஏன் நோய் வருகிறது, எதற்காக சாப்பிடுகிறோம், எந்த சிந்தனை இல்லாம வாழ்ந்துட்டு அவங்க இருக்கிறனால தான் நமக்கும் நோய் வருது. நம்மளால அங்க தீர்க்க முடியல. ஒரு மனிதனுக்கு அடிப்படை வந்து நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். அந்த நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வத்துக்கு அடிப்படை என்ன அப்படின்னு யாரும் விளக்கவும் இல்லை. ஆனால் ஆதி காலத்து நூல்கள் வந்து விளக்கி இருக்கின்றன, விளக்கி இருக்கின்றன. அதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சவன் தான் வெங்கடேசன். சரிங்களா? நான் பேசுறது கேட்குதுங்களா?
ஆ, கேக்குது கேக்குது.
கேட்டா சரி.
அப்ப அவர் வாழ்ந்த காலத்தில் இந்த இந்தியா எப்படி இருந்தது? அவர் வாழ்ந்த காலத்தில் திருமூலர், திருவள்ளுவர் அவங்கெல்லாம் வாழ்ந்த காலத்தில் இந்தியா என்ன இருந்தது கேட்டீங்கன்னா, அப்ப இந்தியா வந்து இந்தியாங்கிறது ஒரு நாடே கிடையாது, அது சொல் உருவாகவில்லை.
ம். ஆ.
ம். வெள்ளையர்கள் வந்து தான் நாட்டை அப்படி பண்ணுனாங்க. அப்ப செந்தமிழ், இந்த செந்தமிழ் நாடு என்பது 5 வகையான, அப்ப செந்தமிழ் நாடு தான், தமிழ்நாடு தான். இலங்கை குமரி கடல்ல இருந்து ஆப்கானிஸ்தான் வரைக்கும் தமிழ்நாடு தான். அந்த தமிழ், இந்த செந்தமிழ் நிலம் சேர்ந்த மொழிகள் 18. அப்போ 18 மொழிகள் இருந்திருக்கு. இப்போ வந்து ஏகப்பட்ட மொழி இருந்திருக்கு. அந்த மொழிகள் மலைநாடு, கொங்கு நாடு, மலைநாடுன்னு பேர் இருந்தது. அந்த இந்தியாங்கிற சொல்லக்கூடிய அந்த கற்பனை நாடு இந்த மாதிரி தான் பிரிஞ்சிருந்தது.
ஆமா.
மலைநாடு, கொங்கு நாடு, பாண்டி நாடு, சோழ நாடு.
ஐயா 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 இதெல்லாம் அவங்க அவங்க ஆட்சி ஆண்ட காலத்துக்கு அது பேருங்களா? இல்ல நாடே இப்படிதான் இருந்ததுங்களா?
அந்த நாடு அப்படித்தான் இருந்திருக்குதுங்க. 2000 ஆண்டுக்கு முன்னாண்ட ஏகமே வந்து தமிழ்நாடு தான் இருந்திருக்கு.
ம்.
ஆமா. அதுக்கு பேரு கொங்கு நாடு.
ம்.
அந்த அஞ்சு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலத்துல கூட 5 வகையான, அப்ப 18 மொழி இருந்திருக்குது. 5 வகையான நிலப்பகுதியா இருந்திருக்குது. அதுல வந்து ரொம்ப முக்கியமானது மலைநாடாக இருந்திருக்கு. அப்ப மலைநாடு ஒரு பகுதியாக இருந்திருக்கும். கொங்கு இப்ப சொல்லக்கூடிய கொங்கு நாடு இன்னும் கூட எங்க ஊர் பகுதி கொங்கு நாடு தான். ஈரோடு, கரூர், கோயம்புத்தூர், இதெல்லாம் திருப்பூர்னு சொல்ற முடியாது. இதெல்லாம் கொங்கு. இன்னைக்கு நான் கொங்கு நாடு தான் நாங்கள் இதை சொல்றோம். கொங்கு நாடு,
ஆமா. கொங்கு நாடு. ஆ. ஆமா.
கொங்கு பெல்ட்டும்பாங்க. கொங்கு பெல்ட்டு, கொங்கு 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 இனத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்களே, இந்த பகுதி தான் அதெல்லாம். அப்புறம் அப்போ சோழ நாடு. சோழ நாடுனா அந்த தஞ்சாவூர் பக்கம் அப்படியே போகுது, அப்படியே அப்படி போகுது சோழ நாடு. இப்படிலாம் சொல்லப்படுது. தொண்டை நாடுனா சென்னை வரைக்கும் போகுது. இதெல்லாம் அப்படி இருந்தது. சரி, அப்போ இந்த மாதிரி 5 வகையாக தான் பிரிக்கப்பட்டு இருந்தது என குறிக்கின்றார்.
ம்.
அப்புறம் இந்த இம்மொழிகளும் ஐம்புல பகுப்பும் கடைச்சங்க காலம் கிட்டத்தட்ட அது 3000 4000 ஆண்டுகள் இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. வகுப்புகளும் கடைச்சங்க காலத்திற்கு பிறகே குறிப்பிட்டு வந்துள்ளன. முதல் சங்கம், அப்புறம் இடைச்சங்கம், கடைச்சங்கம்ல சொல்லுவாங்க இங்க. அந்த மாதிரி கடைச்சங்க காலத்துல இருந்து குறிப்பிட்டு வந்தன.
கரெக்ட். ஆ.
கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 ஆண்டுகள் எப்படியோ ஒன்று நீண்ட காலமாக இப்படி இருந்திருக்கிறது. ஆனால் இவர் 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். திருமூலர் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நூற்றாண்டு. இப்போ முதலாம் நூற்றாண்டுங்கிறது கிமு, 5ஆம் நூற்றாண்டுங்கிறது கிபி. அப்படி பார்த்தீங்கன்னா கூட திருமூலர் 600 ஆண்டுகள். அதாவது அந்த சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தங்கக்கூரை இன்னைக்கு போனாலும் பார்க்கலாம். அந்த தங்கக்கூரை பளபளன்னு மின்னிக்கிட்டு அந்த தங்கக்கூரையை வேர்ந்தவன் வந்து ஒரு சிம்மவர்மன்.
ஆமா. பாத்துக்கிறேன். பாத்துக்கிறேன்.
அவன் 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தவன். அந்த காலத்துல அவன் அந்த அந்த தங்கத்தை அந்த கூரைக்கு தங்கத்தகடு போடுகின்ற பொழுது அதை வந்து திருமூலர் வந்து தன்னுடைய பாடலை எழுதுகிறார். இந்த மாதிரி தங்க கவசம் போட்டிருக்காங்க, தங்க கூரை போட்டிருக்காங்க அப்படிங்கிறத தன்னுடைய பாடலை பதிவு செய்கிறார். அந்த காலத்தில் என்ன நடக்குதுன்னு பதிவு செய்கிறார். அப்படின்னு 5ஆம் நூற்றாண்டில் இருக்கிறாருன்னு தெரிஞ்சு போச்சு. இதுதான் இந்த எழுத்தை வச்சு கண்டுபிடிக்கிறது.
ம்.
எந்த நேரத்தில் எழுதியிருப்பாங்க, அந்த தேதி கூப்பிடுறப்ப அந்த காலத்தை சொல்லும் பொழுது, ஏதோ ஒரு பருவத்தை சொல்லுகின்ற பொழுது, ஒரு நிகழ்ச்சியை எழுதுகின்ற பொழுது, அப்ப அந்த நிகழ்ச்சி எப்போ நடந்ததுங்கிறத வச்சு கண்டுபிடிச்சு இந்த காலத்துல வாழ்ந்திருக்கலாம்னு. அப்போ அவர் வந்து 5ஆம் நூற்றாண்டில் அந்த கூரை போட்டிருக்கிறாங்க. அந்த 5ஆம் நூற்றாண்டில் கூரை போடுறது வந்து இந்த மாதிரி தங்க கூரை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பாடல்ல பதிவு செய்யறாரு. அப்படின்னா அவர் 5ஆம் நூற்றாண்டு, அப்ப 500 ஆண்டுகள், அதுக்கு முன்னாடி ஒரு 600 ஆண்டுகள் வாழ்ந்ததாக கருதப்படுகிறது. இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்தர்கள் யோகிகள் தன்னுடைய பழக்க வழக்கத்தின் காரணமாக தன்னுடைய உடம்பை தக்க வைத்திருக்கிறார்கள். உடம்பை தக்க வைத்துக் கொண்டு மக்களுக்கு சேவை செய்வதற்காகவும் மக்களுக்கு கருத்து சொல்வதற்காகவும் வாழ்ந்திருக்கார் என்று உறுதிப்படுத்தப்படுகிறது.
தக்க
அப்படின்னா இந்த மரபணு மாறிக்குது. இந்த மரபணு
மாறி வந்திருக்கு.
இப்ப என்ன சொல்றாங்க சமீபத்துல, இந்த மரபணு தான் எல்லா நோய்க்கு காரணம், மரபணு தான். மரபணுவை மாற்றி அமைக்கணும், மரபணுக்கு கட்டளை போடணும்.
ஆ.
மரபணு உருவாக்குறது யாரு, மரபணு மாற்றுறது யாரு? இதெல்லாம் சாதாரண விஷயமா? அது மனிதனால் கட்டுப்படுத்த முடியாத நாளமில்லா செழிப்பு. அது தானாவே தானாவே இயங்கிட்டே இருக்கும். நீங்க என்ன மருந்து போட்டாலும் அந்த கட்டுப்பாடு, என்ன மருந்து போட்டாலே அது மயக்கத்துல கொண்டு போய் வைக்கும். அதனுடைய செயல்பாட்டை குறைச்சிக்கும். ஒரு தீமை தீமை செஞ்சாலும் செயல்பாட்டை குறைக்கும். அப்படி செயல்பாட்டை குறைக்கிற மாதிரி குறைச்சிக்கிட்டு அந்த மருந்து வீரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது படுபயங்கரமான வெவ்வேறு நோய்கள் உண்டாக்கும்.
ஆ.
நாம் கண் கூட பார்க்கிறோம். அதனால வந்து ஆக இந்த
ஆமா. மரபணு ஐயா ஐயா மரபணுன்றது இயல்பா இல்ல நேச்சுரல் அது.
ஆமா
மரபணு அத அழிக்கவே முடியாது இல்லைங்களா? இந்த உலகம் இருக்கிற வரையும் அது அழிக்கவே முடியாது.
ஆமா ஆ இதை இப்ப இந்த மரபணு தான் காரணம்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அது ரைட்டு தான். ஆனால் அது எப்படி நீ சரி செய்வ?
ம்.
மருந்தை கொடுத்து ஐயா, மருந்தை கொடுத்து அது எப்படி செய்வ? மருந்தை கொடுத்து ஒரு நோயை அதிகமாக்குமே தவிர, மருந்தை கொடுத்து நோயை அழுத்தி வைக்கலாமே தவிர, கடைசியில் அந்த மருந்து என்ன பண்ணும்னா அந்த நோயை அதிகமாக்கும் அல்லது பிரச்சனை அதிகமாகிட்டே போகும்.
அதுக்கு
இதுதான் இயற்கை சட்டம். ஆனால் இன்னும் மீறி மரபணு சரி செய்வோம் கதை விட்டுட்டு இருந்தானுங்கன்னா எந்த மரபணு எவனாலும் சரி செய்ய முடியாது. அப்படியே நீ புதுசா மருந்து கண்டுபிடிச்சா கூட அந்த வீரியம் என்ன பண்ணும் தெரியுமா?
ம்.
நல்லாக்குவதை போல ஏமாற்றுவதை போல, கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு கொடுக்காம கொடுக்குறான் பாரு, சொல்ற மாதிரி கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒன்றும் கொடுக்காம ஏமாத்துற மாதிரி தான் இந்த மருந்து மாத்திரைகள் செயல்படும்.
ஆ, ஆ.
ஏன்னா இயற்கை என்பது தெளிவா இருக்கு. ஆகையினால அந்த மரபணு இப்ப நாம செய்வது மரபணு பதிவையே சுத்தப்படுத்துறோம். அதாவது சுத்தப்படுத்துகின்ற பொழுது எல்லாமே அந்த நேர்கோட்டுல வந்துருது. நோய்களும் நேர்கோட்டுல வருகிறது.
ம்.
அடிப்படை மரபணு செல்லும் நோய்கோட்டில் வருது. ஏன்னா நாம பழக்க வழக்கமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் நைட்ரஜன் நிறைந்த பழக்க வழக்கம் இல்லாம அமிலத்தன்மை நிறைந்த அமிலத்தன்மை நாம் சாப்பிட்ற உணவு பழக்கம் அமிலத்தன்மை இப்ப இருக்க உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை அமிலத்தன்மை நிறைந்த உணவாக இருக்கிறனால அது நேரடியாகவே டிஎன்ஏவை பாதிக்குது.
ம்.
ஏன்னா டிஎன்ஏ அமிலத்தன்மையில தான் இருக்கு. அந்த நியூக்ளிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மொத்தத்தில் நம்ம பழக்க வழக்கமே செல்லை சிதைக்கிறது, மரபணுவை சிதைக்கிறது, தசையை சிதைக்கிறது, அணுவை சிதைக்கிறது. அணுவை சிதைச்சாவே அது எங்க போய் முடியும்னா கடைசியில மனிதனுடைய மரபணுவை சிதைச்சிரும். இதுதான் உண்மை. ஆக இது தெரியாம இன்னைக்கும் தப்பு தப்பா வைத்தியம் பண்றாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். சரி, இப்ப நாம என்ன பண்றோம், அந்த உள்தூய்மை செய்கின்ற பொழுது எல்லாமே நடுத்தர ஒரே நேர்கோட்டு நடுத்தரத்துக்கு கீழேயும் போகாம மேலேயும் போகாம நடுத்தரத்துக்கு வந்து இயற்கையான நிலைக்கு வந்துடுது. அது சூன்ய நிலை அப்படின்னு அர்த்தம். இதை நோக்கி அதனாலதான் நம்ம வந்து நோயை குணமாக்க முடியுது, எல்லாமே கட்டுப்படுத்த முடியுது. இந்த கலை அது வருகின்ற பொழுது அது நடக்கும். சரி, இப்படி வாழ்ந்தவங்க வந்து இந்த பூமியில நில உலகில் நீண்ட காலம் வாழ்ந்திருக்காங்க. அப்ப அவங்க ஐம்புலன்களை சரி செஞ்சிருக்காங்க. ஐம்புலன்களுக்கு குறிக்கோள் கிடையாது. இப்ப கண்ணால் பார்க்குறோம், அது எந்த குறிக்கோளும் இல்லை. காதால் கேட்கிறோம், எந்த குறிக்கோளும் இல்லை. அப்புறம் வாயால் சுவைக்கிறோம், எந்த குறிக்கோளும் இல்லை. சரி, கண்ணால் பார்த்தாச்சு சித்த நேரம் ரைட். அதுக்கப்புறம் அடுத்த வினாடி அது மாறிடுது. எந்த ஒரு இதுவுமே பார்க்குறோம், 5 வினாடி 10 வினாடி 15 வினாடி தான். அப்புறம் நான் மாறி வேற சிந்தனைக்கு போயிடுது. அப்ப அந்த குறிக்கோள் இல்லாம தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுதான். அப்ப 5 புலன்களுக்கு குறிக்கோள் கிடையாது. குறிக்கோளை மாற்றணும்னா சுத்தப்படுத்துகின்ற பொழுது நாம் இயற்கையை புரிந்து கொண்டு நீண்ட காலம் வாழுகின்ற பொழுது நம்ம உணவு பழக்கத்தை மாற்ற வேண்டியது இருக்குது.
அ அ
உணவு பழக்கத்தினால் ஆ
ஐயா ஐயா எனக்கு ஒரு டவுட். ஐயா ஐயா எனக்கு ஒரு டவுட். ஒரு பார்வை ஒரு இடத்த நம்ம பார்த்துட்டு இருக்கிறோன்னா, அது ஏன் ஒரு 5 ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் மேல அந்த மாதிரி சிந்தனை அதுல கொண்டு போறதில்ல.
ஆ ஆ ஆ இதுதான் இதுதான் இயற்கையினுடைய தன்மை.
மாத்திருது மனச.
இதுதான் வந்து இப்ப ஆனா இதை ஒரு ரகசியம்.
அது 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 இயற்கையினுடைய விளையாட்டு தானே இது.
ஆமாம், இயற்கையுடைய விளையாட்டு தான். அது நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதுலையுமே பொருள் இல்லை.
ம்.
நீ பார்த்தீங்கன்னா அது அவ்வளவுதான். அது ஒரு மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி மிட்டாய் வாயில வைக்கிறான், அந்த ஒரு 10 நிமிஷம் அப்படி லேசா இனிச்ச மாதிரி இருக்குது, அப்புறம் போயிருது இல்லையா? அப்ப எந்த குறிக்கோள், மிட்டாய்க்கும் குறிக்கோள் இல்லை, அந்த காட்சிக்கும் குறிக்கோள் இல்லை.
ம்.
இந்த நல்லதுதான் அது பண்ணுது. ஆனால் நம்ம திருப்பி திருப்பி அதே பண்ற மாதிரி சும்மா ஏமாத்திட்டே மிட்டாய் சாப்பிட்டோமா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மீண்டும் அந்த மிட்டாய் சாப்பிடலாம்.
ம்.
அப்படித்தான் பண்ணுமே தவிர, ஏன் அந்த சுவை அந்த ஏற்கனவே சாப்பிட்டது இப்படித்தான் இருக்கணும்னு நம்பாம அப்பப்ப தின்னு தின்னு பார்க்கறது. ஏற்கனவே இனிப்பு சாப்பிட்டாச்சு, திருப்பி இனிப்பு சாப்பிட்டா அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்காம அதவே செஞ்சு செஞ்சு பார்க்கறது. இதுதான் அந்த மந்த புத்தி நம்மளை வந்து சாகடிக்கிறது. இதுதான் இந்த டிஎன்ஏ மரபு, டிஎன்ஏ கெட்டு போறதுக்கு, தசை மண்டலம் கெட்டு போறதுக்கு, அணுக்கள் கெட்டு போறதுக்கு இதுதான்.
இ இது வந்து ஐயா, இது வந்து இந்த டிஎன்னுடைய கெட்ட டிஎன்னு நினைக்கிறேன். இது அடுத்தடுத்து நம்மள அதே சாப்பிடணும் செய்யணும் கொடுக்குற அறிவு கொடுக்குற சின்ன இந்த கெட்டு போனது.
அதேதான். இது எங்க கரெக்ட், சரிதான் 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 சரிதான். நீங்க சொல்றது சரிதான். அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். அது என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக எப்படி பார்த்தாலும் அது வாய் வழியே போயாகணும். வாய் போய் இரைப்பைக்கு போய் சிறுகுடல் போய் பெருங்குடலுக்கு போகுது. இந்த பெருங்குடல்ல என்ன கடத்த ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். பெருங்குடல்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூளையில் இருக்கிற நரம்பு செல்கள், இந்த மூளையில் இருக்கிற அதே நரம்பு செல்கள் பெருங்குடலிலும் பல கோடிக்கணக்கில் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ.
அப்ப இரண்டாவது மூளையாக செயல்படுகிறது. அப்போ இங்க அது போய் அது கெடுத்துச்சுன்னா மூளைக்கு தகவல் கொடுத்து அவனை அடிமையாக்கி, அதே அப்ப தவறான வழியில தகவல் கொடுக்குது. இவன் பாரு இப்படி பண்ணிட்டே இருக்கிறான் சொல்லி தகவல் கொடுக்கும் பொழுது அவனை மீண்டும் நிரந்தர நோயாளியை மாற்று, அல்லது இன்னும் இன்னும் புது புதுவான நோய்களை உண்டாக்குன்னு தகவல் கொடுத்துட்டே இருக்கும். இப்ப நாம என்ன பண்றோம், அந்த தகவலை நியூட்ரல் பண்றோம். சரி, நேரடி இந்த நீர் பயிற்சி செய்கின்ற பொழுது நீர் தான் எந்த கெடுதலும் பண்ணாதில்ல, அது ஏற்கனவே இருக்கிறதையும் சரி பண்ணிரும், தானும் வெளியேறிடும். அப்ப அங்க வந்து மரபணு சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கு. தகவல் தகவல் தான், அதெல்லாம் தகவல் கொடுக்க கொடுக்க அது மாறி. அதனாலதான் இப்ப வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மரபணு இப்ப அந்த ஆராய்ச்சி போயிட்டு இருக்குது.
ம்.
மரபணுவை சரி பண்ணலாம், மரபணுவை மாத்தலாம், ரத்தத்தை மாத்தலாம், இதெல்லாம் அதனுடைய தொடர்ச்சி தான். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அது உள்ள இருந்து அவனை போட்டு தள்ளிரும். மருந்தினால் மருந்து எடுக்க முடியாது. ஏன் மருந்தினால் மருந்து எடுக்க முடியாதுன்னா, நம்ம சாப்பிட்ற உணவே விஷம், அது மருந்து அப்படிங்கிறது புரியல யாருக்குமே. அதனாலதான் ரத்தம் கெட்டு போகுது. இப்ப நம்ம சாப்பிட்ற உணவு பெருங்குடலை கெடுத்துரும், ரத்தத்தை கெடுத்துரும். அது போக எல்லா மண்டலங்களையும் தனக்கான அந்த விஷத்தினுடைய தாக்கத்தை கொடுத்து மரபணுவை கெடுத்து குட்டிச்சுவராக்குவதில் உணவு பழக்கங்களும் மாத்திரைகளும் ஈடுபடுகின்றன. இது அறியாமல் புலன்களை தாண்டாமல், பகுத்தறிவை தாண்டாமல், ஏழாம் அறிவினுடைய தன்மை, ஆறாம் அறிவினுடைய வலிமையால் ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கிறோம். ஆறாம் அறிவினுடைய வலிமையால் ஆறாம் படியை வைத்துக் கொண்டு ஏழாம் படிக்கு மேலேறுறோம்.
ம்.
அது அடிப்படை. இது இந்த வெள்ளைக்காரனுக்கு தெரியாதனால இன்னும் மரபணு சிகிச்சைங்கிறான். அதெல்லாம் ஒன்றும் நடக்க, மரபணு கண்டுபிடிச்சானுங்க. ஆனால் அது எப்படி சிகிச்சைக்கு முடியும்? அது இயற்கையில நடக்கிறது. இப்ப எப்படி சிந்திக்கிறது, செயல்படுறது, பேசுறது, சுவாசம் பண்றது, இதெல்லாம் இயற்கை, யாரும் மாற்றி அமைக்க முடியாது. அதே மாதிரி டிஎன்ஏ இயற்கை தான்.
ஆமா.
அதை நியூட்ரல் பண்றதுக்கான வழி சித்தர்கள் கண்டுபிடிச்சா இப்ப நாம சொல்ற நீர் மருத்துவம் தான். ஆனால் மருந்தை நம்புறாங்க, நிச்சயமா அது முடியாது.
ம்.
இப்ப கூட நேற்று கூட காலையில் கூட பார்த்தேன் நான், இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு நோய் ஒரு சின்ன குழந்தைக்கு, அந்த குழந்தைக்காக 6 மாசத்துக்குள்ள மருந்து கண்டுபிடிக்கணும்னு அமெரிக்காவில் இருக்கிற ஆராய்ச்சியாளர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க.
ஆ.
அது ஏதோ மரபணு கோளாறு வந்துருச்சு. அது பார்த்தீங்கன்னா அந்த உப்பு அதிகமா இருக்கு. அது உப்பு அதிகமாயிட்டே போகுது. எதுல? இந்த சிறுநீரகத்துல இருக்க அந்த சிறுநீர் கழிக்கிற போது எக்கச்சக்கமான உப்பு, யூரியா, அதாவது பிறந்த குழந்தைக்கு.
ர- ஆ, ஆஹா.
காரணம் அவங்க அப்பா அம்மா வந்து கண்டுபிடி அது என்ன எங்க போய் தப்பு பண்றாங்க தெரியுமா? எங்க நடக்குன்னா, அப்பா அம்மா கணவன் மனைவி 2 பேரு பன்னிக்கறி திங்கிறவன், மாட்டுக்கறி திங்கிறவன், கண்டதை திங்கிறவன்.
ஆ,
அவனுக்கு எப்படிங்க ரத்தம் தூய்மையா இருக்கும்? அவனுக்கு பிறந்த குழந்தைகள் அப்படித்தான் இருக்கும். இப்ப அவங்க பண்ண தப்புக்கு இந்த குழந்தைய பாக்குறாங்க.
ஆஹா.
ஆனா அந்த குழந்தை நீண்ட நாள் நிக்காது. ஏதோ மாத்திரையை போட்டு மருந்து போட்டுருக்கு, எவனாலும் கண்டுபிடிக்க முடியல. இப்ப அது ஓடிட்டு இருக்குது. அது மரபணுவை மாற்ற முடியுமா? மரபணு எப்படி மாத்துவேன்? அதுக்கான என்ன ப்ராசஸ்? ஆனா உள்ள இருக்கிற செய்திகளை கண்டுபிடிக்கிறானுங்க. அதாவது இது என்ன பண்ணுதுன்னு பாருங்க. இயற்கை ஒரு ரகசியம் பாருங்க. இப்போ ஒரு நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு ரத்தத்தை ஆராய்ச்சி பண்றான்.
ம்.
அடிப்படையா ரத்தம் சிறுநீர் அவர் ஒன்றும் அவனுக்கு தெரியாது. ஓரளவுக்கு அந்த சிம்டம், அதாவது என்ன இந்த மாதிரி குறைபாடு இருக்குது, ரத்தத்துல குறைபாடு இருக்குது, யூரியா இருக்கு, பிளூரிபின் இருக்கு அப்படின்னு ஓரளவுக்கு அனுமானம் சொன்னோன்னே அவன் கண்டுபிடிக்கிறான். அப்ப இதெல்லாம் கெட்டு போச்சு தெரியுது, யூகம் பண்றான். திருப்பி என்ன பண்றான், அதை கட்டுப்படுத்துறதுக்கு ஏற்கனவே இருந்த மருந்துகள் ஏதாவது கொடுத்து பார்க்கலாமா அப்படின்னு அந்த 6 மாச குழந்தைக்கு, இப்ப பிறந்து ஒரு 6 மாசம் தான் ஆச்சு, அந்த குழந்தைக்கு இவ்வளவு உப்பு வெளியே போகுது, இந்த குழந்தை வீணா செத்து போயிடும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி உப்பு அதிகமாச்சுன்னா ஆளை கொண்டு தான் போடும், மூளை நேர மூளை பாதிச்சிடும், செத்து தான் போகும்.
ஆஹா.
இப்ப அந்த குழந்தைக்கு ஏதாவது மருந்து கண்டுபிடிக்குமான்னு ஓடிட்டு இருக்கு. நான் பார்த்தேன் இப்போ. நான் சிரிச்சுக்கிட்டேன். சரி சரி ரைட், அவ்வளவுதான்.
ம்.
ம். அப்போ
இது இது வந்து டெஸ்டிங் பண்றாங்க இத குழந்தைக்கு புதுசா கண்டுபிடிக்கிறதுக்கு பரிசோதனைக்கு.
டெஸ்டிங் பண்றாங்க. டெஸ்டிங் பண்றாங்க. ரெண்டாவது ரொம்ப மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த 6 அவனுக்கு முடிவு பண்ணிட்டானு, இந்த குழந்தை 6 மாசம் தான், 6 மாசம் தான் உயிரோட இருக்க போகுது. ஆனால் 6 மாசத்துக்குள்ள ஏதாவது மருந்து கண்டுபிடிக்க முடியுமான்னு போராடிட்டு இருக்கிறாங்க. ஏதோ மருந்து மாத்தி மாத்தி போடுறாங்க. போடுற நேரத்துல அது ஏதோ கொஞ்சம் முன்னேற்றம் தெரியுற மாதிரி காட்டுது, மீண்டும் அதே மாதிரி பிரச்சனை உண்டாக்குது. அப்ப கட்டுப்படுற மாதிரி கட்டுப்படுத்து மீண்டும் என்ன பண்ணுது, அதே நிலைக்கு போகுது.
ம்.
ராட்டினம் சக்கரை மேலே போயிட்டு கீழே வருது, சக்கரை மேலே போயிட்டு கீழே வர்ற மாதிரி அதே வேலையை பண்ணிட்டு தான் இருக்கு. ஏன்னா இதுதான் விஷயமே. அதனால இருக்கட்டும். சரி, இதைத்தான் இந்த உணவு பழக்கத்தை மாற்றி, அதாவது உணவு பழக்கம்தான் ரத்தத்தை கெடுக்குது அப்படிங்கிற அறிவு இன்னும் விஞ்ஞானிகளுக்கு வரலையே. அதுதான் சாபக்கேடு.
அது அந்த பல்வலி இருக்குது இல்லையா, அவங்களுக்கு என்ன பண்ணலாம்?
பல்லு வலின்னா என்ன தெரியும்? பல்லு வலிக்கு என்ன தெரியுமா காரணம்? அந்த வேர்ச்சொல், இந்த வேர் வேர் பல்லுக்கு எழுகிற வேரு.
ம். ஆமா, ஆமா.
ஆமா, இதெல்லாம் என்ன ஆகி போச்சுன்னா சாதாரண உணவு பழக்கத்தினா அமிலமாக மாறிவிட்டது.
ஆமா.
ஆஹா.
ஏற்கனவே இப்ப நல்லா பாருங்க, ஏற்கனவே நம்ம உடம்பு வந்து அமிலம் வந்து அமிலத்தால் படைக்கப்பட்ட ஆசிட்டை தான் படைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம இப்பதான் சொன்னேன், நம்ம உணவு பழக்கம் கூட முழுக்க முழுக்க அமிலத்தை தான் சாப்பிட்றோம்.
ஆ. ம்.
அப்ப என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, அரிச்சு போனது மீண்டும் ஆசிட்டோட இன்னும் நல்ல ஆசிட் ஊத்துறோம். ஏற்கனவே ஆசிட் அதிகமாகி அந்த பொருளை அரிச்சுக்கிட்டு இருக்குது. மீண்டும் மீண்டும் ஆசிட் ஊத்துனா அரிக்க தான் செய்யும்.
ம். ஆ.
அதுக்கு ஒரே வழி, உடம்பை சுத்தம் பண்ணணும். உடம்பை சுத்தப்படுத்தணும்.
ஆ.
6 மாசம் சுத்தப்படுத்தணும்னா படிப்படியா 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 ஆடுற பல்லு, அது அந்த பல்லு வலி இதெல்லாமே போயிடும்.
ஆஹா.
அப்படியே போய் போய் கடைசியில் அந்த சூரிய அந்த சுத்தமாக சுத்தமாக உடல் எடை நிலைத்து வந்து நின்று கடைசியில் அந்த நோய் அந்த சுத்தமாக சுத்தமாக அது ஒரு நோயே இல்லைங்கிறோம் நாம.
அது ம்.
அது வந்து உணவு பழக்கத்தினால் ஏற்பட்ட அங்கு மரபணு பாதிக்கப்படுகிறது.
ஆ.
மரபு அதெல்லாம் மரபணு அங்கே இருக்கிற வேர், அங்கே இருக்கிற வேலு, எயிறு, அரிசி போய் இதெல்லாம் உண்டாகும். அப்போ சுத்தமாக சுத்தமாக அதுவும் சுத்தமாகி விடுகிறது. ரத்தம் கெட்டு போறதுதான் கடைசியில் பார்த்தா ரத்தம் கெட்டு போய் இப்படித்தான் எல்லாம் ஒண்ணுக்கு ஒன்று தொடர்பு இருக்குதுங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு.
தொடர்பு இருக்கு.
ஆமா ஆமா.
அது நேத்து யாரோ 2 பல்லு எடுத்துட்டு வந்தாங்க ஐயா. நான் அவங்க தான் வாய் மேல கை வச்சிருந்தாங்க. அதில் கேட்டேன், இந்த மாதிரி பல்லு வலி, பல்லு புடிங்கிட்டு வந்தேன் 2 பல்லுன்னாங்க.
ஆ ஆ
அதுக்காக நான் உங்களை கேட்கலான்னு கேட்டேன்.
கரெக்டு தான். ஆமா. அது அவ்வளோதான். இப்படித்தான் அவன் பண்றான். சரி, பல்லு முளைச்சதுக்கப்புறம் பல்லு அது என்ன ஆகாது, பிடுங்கிட்டு வந்துட்டாங்களே, அது அவ்வளோதான். மறுபடியும் இது இந்த பாதிப்பு எங்கே இருக்குதுன்னு அந்த பாதிப்பு அந்த அந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லான மாதிரி சந்தோஷம். அது எங்கே போய் முடியும்னு யாருக்கு தெரியும்? கொடுமை கொடுமையெல்லாம். பல்லு எந்த விலங்கும் பல்லு பிடுங்கிறது இல்லை, நம்ம தாங்க பல்ல பிடுங்கிட்டு இருக்கிறோம். ஆ?
ஆமா ஆமா.
எந்த விலங்கு பல்லு பிடுங்குது? யானை அவ்வளோ பெரிய யானை, அது எவ்வளோ பெரிய மரத்தை பிடிச்சி சரக்கு சரக்குன்னு கடிச்சு அப்படி மென்று கூழாக்கி திங்குது. அதெல்லாம் ஒன்றும் ஆகிறது இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த உணவு பழக்கத்துக்கு அடிமையாயிடுறோம், எல்லாம் அமிலமாக மாறிடுது. அது வைத்தியம் நடக்குது, பிஸ்னஸ் நடக்குது, அது ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாம் வியாபாரம் ஆயிடுச்சு. இவங்களுக்கு அந்த உணர்வு கிடையாது. இப்போ சித்தர்கள் வாழ்ந்தாங்கன்னா ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி பார்த்துருக்கணும். அவன் ஆராய்ச்சி பண்ணலையே. இந்தியாவில் இருக்கிற யாருமே சித்தர்களையும் யோகிகளையும் திருமந்திரத்தையும் திருக்குறளையும் யாரும் ஆராய்ச்சி பண்ண சாபக்கேடுங்க.
ம்.
இந்த மொழி வெறி, இனவெறி, நமக்கு அறிவியல் முக்கியம் தெரியாம இந்த மொழி தேவையில்லை, அந்த மொழி தேவையில்லை, தப்பு தப்பா கணக்கு. முதல்ல அந்த அந்த மொழியில என்ன அறிவியல் இருக்குன்னு 2000 ஆண்டு 3000 ஆண்டு சொல்லப்பட்டு இருக்கிறதுல அதெல்லாம் பார்க்காம, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. திருவள்ளுவர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து திருவள்ளுவர் வந்து பொதுவானவர். அந்த சிலையை அவருடைய கருத்துக்களை பெங்களூர்ல கொஞ்ச நாள் போராட்டம் பண்ணிட்டே இருந்தாங்க. பெங்களூர்ல இங்கே அங்கே போராட்டம் பண்றாங்க. ஒரு கருத்தை, ஒரு அறிவியலை, ஒரு ஒரு தத்துவ ஞானியுடைய கருத்தை வந்து படிச்சு பார்க்கறதுக்கு கூட அனுமதி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் உலகம் பூரா இருக்கு. அப்போ இது என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த நாடு நாசமாக தான் போகும். அந்த நாடு
நாசமா.
ம். இப்போ தமிழ்நாட்டில் இந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டில் இந்த புத்தகம் வந்து இன்னைக்கு ஏறத்தாழ கால் நூற்றாண்டுக்கு மேல ஆகுது. இன்னும் எத்தனையோ அரசியல்வாதிகள் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு இருக்கானுங்க. எல்லாம் தெரியும். ஒருத்தங்க கூட இது அரசாங்கத்திட்ட காட்டி இது பாட புத்தகத்துல வைக்கலாம், ஒரு தேர்வுல வைக்கலாம், அல்லது ஒரு பயிற்சியில வைக்கலாம், அல்லது இதை படிச்சு பார்த்து ஒரு வைக்கலாம், இது படிச்சு பாருங்க, இது இருந்தா யாராவது பின்பற்றலாம்னு ஒருத்தன் கூட முயற்சி பண்ணலையே. அது இந்த தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு. அதுக்கு தான் நம்ம முயற்சி பண்றோம். சரிங்களா? மறுபடியும் நம்ம இதை பத்தி ஒரு 10 மணிக்கு பேசுவோம். சரிங்களா? நன்றி.
ஓகே. ஓகே.